நான் உங்கள் ஷஃபீக். இது ஹைடெக் அகாடமி. ஹைடெக் அகாடமியினுடைய வலையொலியினுடைய நூறு நாள் இலவச வகுப்புல இன்னைக்கு தமிழ் வகுப்பு கிளாஸ் நம்பர் டுவெண்ட்டி போர்ல உங்களை பார்க்கறதுல சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு தமிழ் வகுப்பினுடைய இருபத்தி நாலாவது வகுப்புல நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி தமிழ் வகுப்பு இலவசமாக நம்ம புது சிலபஸ் அடிப்படையில புது சிலபஸ் நியூ சிலபஸ் அடிப்படையில ஒரு இருபத்தி மூணு கிளாஸஸ் வந்து என்ன செஞ்சுட்டோம், கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டோம். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடியது இருபத்தி நாலாவது நம்ம செஞ்சுட்டோம் இருந்துட்டு இருக்கோம். சரிங்களா? சோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வழக்கு அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். வழக்கு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். நம்ம புதிய புத்தகத்திலையும் பழைய புத்தகத்துல வழக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம் வாங்க. வழக்குன்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். வழக்கு எழுத்திலும் வழக்குன்னா என்னதுன்னா நம்ம புத்தகத்துல கொடுத்துருக்கான். செவன்த் புத்தகத்துல ஃபர்ஸ்ட் டேர்ம்ல ஏழு மூன்றுல கொடுத்துருக்கான். எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன் முறை வழக்கு எனப்படும். எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை வழக்கு எனப்படும். நாம் முன்னோர் எந்த சொற்களை என்னென்ன பொருளில் பயன்படுத்தினார்களோ அச்சொற்களை அவ்வாறே பயன்படுத்துவதே வழக்கு. நம்முடைய முன்னோர்கள் என்ன சொற்களை என்னென்ன வகையில பயன்படுத்தி இருக்காங்களோ அதை அப்படியே பயன்படுத்துவதுதான் என்னது வழக்கு அப்படின்னு சொல்றோம். சொல் வழக்கின் அடிப்படையில் இரண்டு வகைப்படும் பார்த்தோம். சொல் வழக்கின் அடிப்படையில் இரண்டு வகைன்னு பார்த்தோம். என்னன்னா இடுகுறி பெயர், காரண பெயர் அப்படின்னு பார்த்தோம். அந்த இடுகுறி பெயருக்கு ரெண்டு வகைகள் இருக்கு. இடுகுறி சிறப்பு பெயர், இடுகுறி காரண பெயர். அதே போல காரண சிறப்பு பெயர், காரண பொது பெயர் அப்படின்னு ரெண்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாலு டைப்ஸ் வந்து பார்த்தோம். நம்ம கிளாஸ் நம்பர் வந்து டுவெண்ட்டி ஒன்ல வந்து இதை பார்த்திருப்போம், தெளிவாவே பார்த்திருப்போம். அதை பார்க்காதவங்க நம்மளுடைய கிளாஸ் நம்பர் டுவெண்ட்டி ஒன்னை பார்த்தா உங்களுக்கு என்ன செஞ்சிடும், தெளிவா புரிஞ்சிருக்கும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறது வழக்கு அப்படிங்கிறது பார்க்க போறோம். இப்ப வழக்கு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நம்மளுடைய எழுத்திலும் சரி நம்மளுடைய பேச்சிலும் சரி சொற்களை பயன்படுத்தும் முறைக்கு தான் வழக்கு அப்படிங்கிறது பேரா வழக்கு அப்படிங்கிறது சொல்றாங்க. நம்ம முன்னோர்கள் எந்த சொற்களை என்னென்ன பொருள்ல பயன்படுத்தி இருக்கிறாங்களோ அதை அப்படியே நம்ம பயன்படுத்துறதுதான் எனது வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த வழக்கு எத்தனை வகைப்படுது அப்படின்னா இந்த வழக்கு ரெண்டு வகைப்படுது. ஒண்ணு என்னது இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. என்ன சொல்றாங்க? இயல்பு வழக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க? தகுதி வழக்கு அப்படின்னு சொல்றாங்க. இயல்பு வழக்கு அப்படின்னா என்ன? ஒரு பொருளை அதற்கேற்க அதற் அதற்கேற்ற உரிய, இயல்பு வழக்குனா என்ன அப்படின்னு பார்ப்போம். ஒரு பொருளை அதற்கேற்ற உரிய இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது இயல்பு வழக்காகும். ஒரு பொருளை அதுக்கே உரிய வகையில வந்து நீங்க குறிப்பிடணும். அதுதான் வந்து என்னது இயல்பான சொற்களில் குறிப்பிடுவது என்னது இயல்பு வழக்கு அப்படின்னு வரும். இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு அப்படின்னு மூணு வகைப்படும். என்னன்னா இலக்கணமுடையது, அடுத்து என்னது இலக்கண போலி, மருவு. அப்ப வழக்கு ரெண்டு வகைப்படுது. ஒன்னு என்னது இயல்பு வழக்கு, இன்னொன்னு தகுதி வழக்கு. அந்த இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படுது? மூணு வகைப்படுது. ஒன்னு என்னது இலக்கணமுடையது, அடுத்து என்னது இலக்கண போலி, மூன்று என்னது மருவு அப்படிங்கிறது. சரி, இலக்கணம் உடையது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். இலக்கணம் உடையது அப்படின்னா என்ன பார்ப்போம். நிலம், மரம், வான், எழுது. நிலம், மரம், வான், எழுது ஆகிய சொற்களை நோக்குங்கள். நோக்கிட்டோம். இவை தமக்குரிய பொருளை எவ்வகை மாறுபாடும் இல்லாமல் இயல்பாக தருகிறன. இவ்வாறு இலக்கண நெறி மாறாமல் இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் இலக்கணமுடையது அப்படின்னு சொல்றோம். இலக்கண நெறி மாறாம முறையா அப்படியே நமக்கு என்ன செய்யுது வருது அப்படின்னா, எவ்வகை மாறுபாடும் இல்லாமல் இயல்பாகவே வருது அப்படின்னு சொன்னா இலக்கணம் உடையது. இலக்கணம் உடையதுன்னா என்னது? தமக்குரிய பொருளை தமக்கு என்ன சொல்லியிருக்காங்களோ அத எவ்வகை மாறுபாடும் இல்லாமல் இயல்பாகவே வந்து இலக்கண நெறி மாறாமல் முறையாக சொல்லுல அமையுது அப்படின்னா, இலக்கண நெறி மாறாமல் முறைய ஒரு சொல்ல அமையுது அப்படின்னா, சொல்ல அமைஞ்சி அதனுடைய பொருளையும் நமக்கு கொடுக்குது அப்படின்னா அது என்னது? இலக்கணம் உடையது. ரெண்டு கண்டிஷன் என்னது? வழக்கு அப்படின்னா என்னது? நம்ம முன்னோர்கள் எதை எப்படி சொன்னாங்களோ அப்படியே நம்ம பயன்படுத்துறோம். அப்ப அந்த பயன்படுத்துறதுதான் இயல்பு வழக்கு. அந்த பயன்படுத்துற இயல்பு வழக்குல இலக்கணம் உடையது அப்படின்னா என்னதுன்னா, ஒரு சொல்லு அதனுடைய இயல்பு நிலையை தவறாமல் அப்படியே வந்து ஒரு வார்த்தையில அமைஞ்சி ஒரு வார்த்தையில அமைஞ்சி அதுக்கு அந்த சொல்லுக்கான பொருளை தந்து இலக்கண நிலை மாறாமல் இருந்துச்சுன்னா அது இலக்கணம் உடையதுன்னு அர்த்தம். அது இலக்கணத்தோடி தான் இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு வந்து இலக்கணம் உடையதுல சொல்றாங்க. புரிஞ்சுதா? இயல்பு வழக்கு இலக்கணம் உடையதுல சொல்றாங்க, வேற ஒண்ணுமே இல்லை இல்ல. அடுத்து என்னது? இலக்கண போலி அப்படிங்கிறது. இப்ப இலக்கண போலி அப்படின்னா என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்லத்தின் முன் பகுதியை, நம்மளுடைய வீட்டுக்கு முன்பகுதியை இல் முன் என குறிக்க வேண்டும். இல் முன், நம்ம இல்லத்தின் முன் அப்படின்னு குறிக்கணும். இல்லத்தின் முன்பகுதியை இல் முன் என குறிக்க வேண்டும். ஆனால் அதனை நம் முன்னோர் முன்றில் என மாற்றி வழங்கினர். கிளையின் நுனியை கிளை நுனி என கூறாமல் நுனி கிளை என்று குறிப்பிடுகிறோம். இவ்வாறு இலக்கண முறைப்படி அமையாவிடியினும் இலக்கணமுடையவை போலவே ஏற்றுக்கொள்ளப்படும் சொற்கள் இலக்கண போலி எனப்படும். சரியா? இல்லத்தின் முன்பகுதியை, இல்லத்தினுடைய நம்மளுடைய முன்பகுதியை நம்ம என்ன செய்யறோம்? இல் முன் என்று கூற குறிக்க வேண்டும் குறிக்க வேண்டும். ஆனால் அதனை நம் முன்னோர்கள் முன்றில் முன்றில் என்ன மாற்றி வழங்கினர். கிளையின் நுனியை, அடுத்து நம்ம இல்லத்தின் முன், நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்க அந்த முற்றம் அப்படின்னு சொல்லுவாங்களா, முன்றில் அல்லது முற்றம். எங்க ஊர்ல எல்லாம் முத்தம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. முத்தம்னா முற்றம் சரிங்களா? அது காலமறிவுல முத்தம் அப்படின்னு மாறிச்சு. வீட்டுக்கு முன்னாடி முத்தத்தை தூத்து வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அது முற்றம் அப்படிங்கிறதுதான். சரியா?
அப்ப கவனிங்க, இல்லத்தின் முன்னாடி இருக்கக்கூடிய பகுதியை நம்ம இல் முன், இல்லத்தின் முன் இருக்கக்கூடிய பகுதி இல் முன் அப்படின்னு தான் குறிக்கணும். ஆனா நம்ம முன்னோர்கள் அதை என்ன சொன்னாங்க? முன்றில்னு குறிச்சாங்க. இப்ப முன்றில் அப்படின்னு குறிக்கிறனால என்ன செய்யல? மாற்றம், அந்த முற்றத்தை தான் குறிக்குது. ஆனா என்ன அமைஞ்சிருக்கு? மாறி வழங்கி இருக்கு. அதே போல கிளையின் நுனியை, கிளை நுனி, ஒரு கிளையினுடைய நுனி பகுதியை நம்ம என்னன்னு சொல்லலாம்? கிளை நுனின்னு சொல்லலாம். ஆனா அப்படி கூறாம நுனி கிளை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இவ்வாறு இலக்கண முறைப்படி கிளை நுனின்னு அமையணும், இல் முன்னுன்னு அமையணும். அப்படி அமையாம இலக்கண முறையை போலவே ஏற்றுக்கொள்ளப்படும். மாறி அமைஞ்சாலும் இலக்கண நுனி கிளை முன் இல் அப்படின்னு மாறி அமைஞ்சாலும் அது இலக்கணம் உடையதாதான் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனா இலக்கணம் உடையது அப்படின்னு சொன்னா கிடையாது, அதுக்கு பேரு இலக்கண போலி, போலியான இலக்கணம் அப்படின்னு சொல்லலாம். மீனிங் ஒண்ணுதான் கொடுக்கும், ஆனா அதை என்ன சொல்லுவோம்? போலியான இலக்கணம் அப்படின்னா இலக்கண போலி அப்படின்னு சொல்றோம். புரிஞ்சுதா? இலக்கண போலி என்பது பெரும்பாலும் சொற்களின் முன்பின் பகுதிகள் இடமாறி, சொற்களினுடைய முன்பகுதிகள் என்ன செய்யும்? இடமாறி வருவதையே குறிக்கிறோம். சொல்லினுடைய முன்பகுதி பின்னாகவும் பின்பகுதி முன்னாகவும் வரும். லாஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆகும், ஃபர்ஸ்ட் லாஸ்ட் ஆகவும் வரும். எங்க? இலக்கண போலியில. சோ அதனால இலக்கண போலிய முன்பின் தொக்க போலி அப்படின்னு கூட சொல்லுவோம். முன்பின் தொக்க போலி அப்படின்னா என்ன அர்த்தம்? முன்னாடி பின்னாடி தொங்கிட்டு போலியாக வருகிறது அப்படின்னு சொல்றோம். புரியுதா? அப்ப இலக்கண போலிக்கு இன்னொரு பெயர் இருக்குது, என்னது? முன்பின் முன்பின் தொக்க போலி, முன்பின் தொக்க போலி அப்படின்னு சொல்றோம். புரியுதா? அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாரு. என்ன கொடுத்துருக்காங்க? புறநகர், கால்வாய், தசை, கடைக்கண், நகர்புறம் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்றோம்? புறநகர் அப்படின்னு சொல்றோம். வாய்க்கால என்னன்னு சொல்றோம்? கால்வாய், எல்லாம் ஒண்ணுதான். அடுத்து என்னது? கண்கடை, கடைக்கண் அப்படின்னு சொல்றோம் சொல்றோம். தசை அப்படிங்கிறது சதை, சதை அப்படிங்கறது என்னன்னு சொல்றோம்? தசை அப்படின்னு சொல்றோம். எல்லாம் மீனிங் என்னது? ஒன்னாதான் வருது. இனி பாக்ஸ்ல என்ன கொடுத்திருக்கான்? வாயில் அப்படிங்கிறத வாசல் அப்படின்னு சொல்றோம். வாயில் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்றோம்? வாசல் சொல்றோம். எப்படி சொல்றோம்? இல்லத்துக்குள் நுழையும் வழி இல்வாய், இல்லத்தின் வாய் அப்படிங்கறதுனால சொல்றோம். அப்போ என குறிப்பிடப்பட வேண்டும். ஆனால் அதனை வாயில் என வழங்குகிறோம். இது இலக்கண போலி ஆகும். இது என்னது? இலக்கண போலி ஆகும். இப்ப மருவு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் வாசல் என மருவி வருவதால் இது மருவு சொற்கள் என்று அழைக்கப்படுகிறது. மருவு சொற்கள் அப்படின்னா என்னன்னு நம்ம பார்த்தோம். காலப்போக்குல ஒரு சொல் மருவி மக்களால் வந்து என்ன செய்யுது? மருவி அதை மறு ஆஹ் வேறு ஒரு இதாக அல்ல, அதை சொல்ல சுருக்கி சொல்றதா வந்து என்னது? மருவு அப்படின்னு வந்து பார்த்தோம். இப்போ வாயில் அப்படிங்கிறத வாசல்னு சொல்லி சொல்றது என்னது? மருவு. ஃபர்ஸ்ட் இந்த வா இல்லத்தின் வாயை இல்வாய் அப்படின்னு சொல்லணும். ஆனா இல்வாயின்னு சொல்லாம என்னன்னு சொல்றோம்? வாயில் அப்படி முன்பின் தொக்க மாறி மாறிட்டு. இப்ப இது என்னது? இலக்கண போலி. இந்த வாயில நம்ம இப்ப என்னன்னு சொல்றோம்? வாசல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்கோம்? மாத்தி வச்சிருக்கோம். அப்ப இது என்னது? மருவு. வாயில் அப்படிங்கிறதுக்கு வாசல் அப்படிங்கிறது என்னது? மருவு. அந்த மருவை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இயல்பு வழக்குல இருக்கக்கூடிய மூணாவது டைப் தான் என்னது? மருவு அப்படிங்கிறது. மருவுனா என்ன? நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடங்களிலும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவது இல்லை. ரொம்ப முழுசா நம்ம சொல்ல மாட்டோம். ஷார்ட் ஃபார்ம் இன்னைக்கு ஃபுல்லா short cut short cut short form short form தான் நம்ம செஞ்சிரோம் சொல்றோம். சரியா? அப்படி நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடத்துலயும் என்ன முழுமையாக சொல்லாம இருக்கு ஷார்ட் ஃபார்ம்ல சொல்றதுனால அது என்னது? மருவு அப்படின்னு சொல்றோம். அப்ப தஞ்சாவூரை என்னன்னு சொல்றோம்? தஞ்சை. திருநெல்வேலிய நெல்லை அப்படின்னு சொல்றது. சோ இவ்வாறு இலக்கண நெறியிலிருந்து பிறந்து மாறி சிதைந்து வழங்கப்படுது. இலக்கண நெறியிலிருந்தும் பிறந்து வெளியே போய் அதே போல அதுவும் அதுக்கப்புறம் என்ன செய்யுது? அது சிதைந்து மாறி சொல்றது. திருநெல்வேலிய நெல்லைன்னு சொல்றது. அதே போல தஞ்சாவூரை தஞ்சைன்னு சொல்றது. அந்த இலக்கண நெறியிலிருந்து மாறி போய் அதே போல அது சிதைந்து வார்த்தைகள் சிதைந்து உடைஞ்சி அடுத்து ஷார்ட்கட் ஷார்ட்டா வர்றதானால் அது என்னது? மருவு சொற்கள் அப்படிங்கிறது. அதே போல எடுத்துக்காட்டு என்ன கொடுத்திருக்கான்? கோவை. கோவன் புத்தூர் தான் இன்னைக்கு என்னது? கோவை அப்படின்னு சொல்றோம். கோயம்புத்தூர் அல்லது கோவன் புத்தூர் தான் என்னது? கோவைன்னு சொல்றோம். குடந்தை அப்படின்னா என்னது? கும்பகோணம். கும்பகோணத்தை தான் நம்ம என்ன சொல்றோம்? குடந்தை அப்படிங்கிறது. எந்தை அப்படின்னா என்னது? என் தந்தை, என்னுடைய தந்தை என்னது? எந்தை அப்படின்னு சொல்றது. அதே போல சேநாடு அது என்னது அப்படின்னு சொல்லு பார்ப்போம். சரி, சோநாடு அப்படிங்கிறது வந்து என்னது அப்படிங்கிறத எப்படி மருவி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து என்ன செய்யுதுன்னு சொல்லு. அடுத்து பாரு, போது அப்படிங்கிறதும் சோநாடு அப்படிங்கிறது வரும் எதை மருவி வந்திருக்கு அப்படிங்கிறத நீ என்ன செய்யணும்? நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணு. ஸோ இதுதான் வந்து என்னது? இயல்பு வழக்கம், இயல்பு வழக்கினுடைய தகுதி. இயல்பு வழக்கு அப்படிங்கிறது என்னது? அதுக்குரிய இயல்பு அப்படியே வந்து செய்யும் வரும் அப்படிங்கிறதுதான் இயல்பு வழக்கு. இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும். ஒண்ணு இலக்கணம் உடையது, இலக்கண போலி, அடுத்து என்னது? மருவு அப்படின்னு பார்த்தோம். இப்ப அடுத்து என்ன பார்க்க போறோம்னா தகுதி வழக்கு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். சரியா? தகுதி வழக்கு அப்படின்னா என்ன? தகுதி வழக்குன்னா என்னது? ஏதேனும் ஒரு காரணத்திற்காக காரணத்தினால் ஏதேனும் ஒரு காரணத்தினால் பிறரிடம் சொல்ல தகுதியற்ற சொற்களை தகுதியான வேறு சொற்களை கொண்டு குறிப்பிடுவது தகுதி வழக்கு அப்படின்னு சொல்றோம். ஒரு காரணத்தினால அந்த சொல்ல மறுத்துருவோம், அது இன்டீசென்டா இருக்கும், டர்ட்டியா இருக்கும். அதனால அந்த சொல்லுக்கு பதிலாக வேற ஒரு சொல்ல ரீப்ளேஸ் பண்ணி போடுறதா என்னது? தகுதி வழக்கு. புரிஞ்சுதா? தகுதி வழக்குன்னா என்னது?
ஒரு சொல் இருக்கு, ஏதேனும் ஒரு காரணத்தினால் பிறட்ட சொல்றதுக்கு நாங்க சங்கோச்சமா இருக்குது. சோ அந்த வார்த்தையை சொல்லாம நம்ம இப்படி சொல்லுவோம், இப்படி வேற ஒரு வார்த்தையை போட்டு சொல்றது என்னது? தகுதி வழக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்கறாங்க. இந்த தகுதி வழக்கு பொறுத்த வரைக்கும் இந்த தகுதி வழக்கு மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? மூன்று வழக்கு வரும். ஒண்ணு இடக்கர இடக்கரடக்கல் அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு என்னது? இடக்கரடக்கல் அப்படின்னு சொல்றான். இன்னொன்னு மங்களம் அப்படின்னு சொல்றான். அடுத்து என்ன சொல்றான்? குழுவுக்குறி அப்படின்னு மூணு வகையாக பிரிக்கிறாங்க. தகுதி வழக்கை எத்தனை வகையா பிரிக்கிறாங்க? இடக்கரடக்கல் அப்படின்னு பிரிக்கிறாங்க. அடுத்து மங்களம், அடுத்து என்னது? குழுவு குறி அப்படின்னு பிரிக்கிறாங்க. இடக்கரடக்கல் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணுமே கிடையாது. பாருங்க, பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை, ஒரு ஆள்கிட்ட வெளிப்படையாக நம்மளால சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது இடக்கரடக்கல் ஆகும். தகுதியுடைய, நம்மளால சொல்ல முடியல, ஓப்பனா சொல்ல முடியலப்பா, வேற ஒரு வார்த்தையை போட்டு சொல்லிக்கிறது, புரிஞ்சா புரிஞ்சுக்கோ இல்லாட்டா போ அப்படிங்கிறதுதான். புரிஞ்சா புரியலையா? பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது என்னது? இடக்கரடக்கல் அப்படின்னு சொல்றோம். பாரு, கால் கழுவி வந்தேன், காலை கழுவிட்டு வந்தேன். காலை நீ ஏன் கழுவிட்டு வர? நான் பாத்ரூம் போயிருந்தேன், அதனால காலை கழுவி. அப்ப அந்த பாத்ரூம் போறேன் அப்படிங்கிறத வந்து சொல்லாம காலை கழுவிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றது. அதே போல ஒன்றுக்கு போய் வந்தேன். ஸோ அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், ஆஹ் நம்ம யூரின் பாஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படிங்கிறத அந்த யூரின் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லாம ஒண்ணுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுக்கு போயிட்டு வந்தேன், ரெண்டுக்கு போயிட்டு வந்தேன்னா அதுக்கு அர்த்தம் என்னது? காலை கழுவி வந்தேன் அப்படின்னு வெளிப்படையா ஒரு விஷயத்தை சொல்லாம அதுக்கு இயல்பா வேற ஒரு தகுதியான ஒரு இதை போட்டு சொல்லி புரிய வைக்கிறதா என்னது? இடக்கரடக்கல் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்னது? மங்களம் அப்படிங்கிற வார்த்தை. இப்ப மங்களம் அப்படின்னா என்னதுன்னா, செத்தார் என்பது மங்களம் இல்லாத சொல். செத்துட்டா அப்படின்னு சொல்றது என்னது? ஒரு மங்களமே இல்லாம இருக்கு என நம்ம முன்னோர்கள் கருதினர். எனவே செத்தார் என குறிப்பிடாமல் துஞ்சினார், இயற்கை எய்தினார் என குறிப்பிட்டனர். நம் காலத்தில் இயற்கை எய்தினார் என்று குறிப்பிடுகின்றோம். இவ்வாறு மங்களமில்லாத சொற்களை மங்களமான வேறு சொற்களால் குறிப்பது மங்களம் என்று அழைக்கப்படுகிறது. சோ ஒரு மங்களம் இல்ல, அதுல ஒரு மங்களமே இல்லப்பா, மங்களம் இல்லாம இருக்கு, என்னதான் பண்ணாலும் மங்களமே இல்லை அப்படின்னு சொல்லுவோம்ல. வார்த்தைகளிலும் மங்களத்தை நம்ம பார்க்கிறோம். தமிழர்கள் என்ன செய்றாங்க? பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளிலும் என்ன செய்யறாங்க? அது மங்களமா இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் பாக்குறாங்க. இப்ப நம்முடைய முன்னோர்கள் செத்தார் அப்படின்னு சொல்றது ஒரு மங்கள சொல் இல்லாம இருக்குது. சரி, அது ஒரு மங்களமா ஒரு நல்ல இதா வந்து பார்க்கணும்னா துஞ்சினார்னு போட்டுக்கிடுவோம்.
துஞ்சினார். துஞ்சினார்னா இறந்தார்னா அர்த்தம். சோ இறந்தார் என்று துஞ்சினர் என்று குறிப்பிட்டார்கள். இக்காலத்துல நம்ம இயற்கை எய்தினார், நம்ம விட்டு என்ன செஞ்சுட்டாரு, இயற்கையாக வரக்கூடிய ஒன்றை வந்து அடைந்து விட்டார் அப்படின்னு நம்ம என்ன செய்றோம்னு சொல்றோம். சரியா? இவ்வாறு மங்களம் இல்லாத சொற்களை மங்களமாக மாற்றுவதுதான் மங்களம் என்று அழைக்கப்படுகிறது. ஓலை அப்படிங்கிறது என்ன சொல்றோம்? திருமுகம் என்றும், கருப்பு ஆடு, கருப்பா இருக்கிற ஆடை நம்ம என்ன சொல்றோம்? வெள்ளாடு. நல்ல வெள்ளாட்டங்கரியா போடு. அப்ப வெள்ளாட்டங்கரினா என்ன அர்த்தம்? வெள்ளையா இருக்கக்கூடிய ஆடு கிடையாது, என்னது? நல்ல கருத்து இருக்கக்கூடிய கருக்குட்டி, ஆட்டுக்குட்டியே தான். சரியா? அந்த ஆட்டுக்குட்டியை தான் என்ன சொல்றோம்? வெள்ளாடு அப்படின்னு மங்களமா சொல்றோம். மங்களம் இல்லாத கருப்பாடு சொல்லி மங்களமாக வெள்ளாடுன்னு சொல்றது. அடுத்து விளக்கை அணை அப்படின்னு சொல்லாம விளக்கை குளிரவை. குளிரவைன்னா என்ன அர்த்தம்? விளக்கு குளிர்ந்துச்சுன்னா என்ன ஆகும்? அணைஞ்சு போகும். அதே போல சுடுகாடுன்னு சொல்லாம நன்காடு, நன்மையான காடு அப்படின்னு மாத்துறது. புரிஞ்சுதா? சுடுகாடுன்னு சொல்றது நன்மையான காடு அப்படின்னு மாத்துறது. இதெல்லாம் தான் என்னது? மங்கள சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் என்ன சொல்லுவாங்க? மங்கள சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாரு, குழுவுக்குறி அப்படின்னு சொல்றாங்க. குழுவுக்குறி அப்படின்னா என்ன அப்படின்னு பாருங்க. பலர் கூடியிருக்கும் இடத்தில், பலர் நிறைய பேர் கூடியிருக்காங்க ஒரு இடத்துல, பலர் கூடியிருக்கும் இடத்தில் சிலர் மட்டும் தங்கள் தமக்குள்ள, பலர் கூடியிருக்கக்கூடிய இடத்துல சிலர் மட்டும் தமக்குள் சில செய்திகளை பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள விரும்பினார் பகிர்ந்து கொள்ள விரும்பினால் மற்றவர்கள் புரிந்து கொள்ள இயலாத வகையில் சொற்களை பயன்படுத்துவர். இவ்வாறு ஒரு குழுவினர் ஒரு பொருள் அல்லது செயலை குறிக்க தமக்குள் பயன்படுத்திக் கொள்ளும் சொற்கள் தான் எனது குழுவுக்குறி அப்படின்னு சொல்றாங்க. பலர் கூடி இருக்கிறாங்க ஒரு இடத்துல, ஆனா அந்த விஷயத்த சொன்னோம்னா மத்தவன் கண்டுபிடிச்சிருவான். அப்ப நம்ம ஆளுக்கு மட்டும் அது தெரியணும். சைன் லாங்குவேஜஸ் அப்படின்னா குழுவுக்குறி அப்படிங்கிறது சைன் லாங்குவேஜ். இப்ப இப்படி சொன்னோம்னா அவனுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவான், மத்தவனுக்கு புரியாது இவன் என்ன சொல்றான் அப்படிங்கிறது. ஆனா அவனுக்கு புரிஞ்சிருவான் என்ன வார்த்தை. இவ்வாறு தன்னுடைய தன் சார்ந்தவர்களுக்கு ஒரு விஷயத்த மற்றவர்களுக்கு தெரியாம, அயலருக்கு தெரியாம வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற வார்த்தைக்காக போடப்படக்கூடிய சொற்கள் தான் என்னது? குழுவுக்குறி சொற்கள் அப்படின்னு சொல்றோம். பலர் கூடியிருக்கும் இடத்தில், பலர் கூடியிருக்கக்கூடிய இடத்துல சிலர் மட்டும் தமக்குள்ள சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்பினால் மற்றவர்கள் புரிந்து கொள்ள இயலாத வகையில் சொற்களை பயன்படுத்துவர். இவ்வாறு ஒரு குழுவினர் ஒரு பொருள் அல்லது செயலை குறிக்க தமக்குள் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய சொற்கள் தான் என்னது? குழுவுக்குறி சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்திருக்கான் பாரு. பொன்னை பறி எனல், பொன்னை பறி. அப்ப பொற்கொள்வர் பயன்படுத்துவார். பொண்ணு பொன் அப்படிங்கிறதுக்கு பதிலா அவர் என்னன்னு சொல்றாரு? பொண்ணு என்னன்னு சொல்றாரு? பரி அப்படின்னு சொல்றாரு. புரிஞ்சுதா? அதே போல ஆடையை காரை எனல், யானைப்பாகர் என்ன சொல்றாரு? ஆடைய ஆடை என்னன்னு சொல்லுவாரு?
தாரை அப்படின்னு பயன்படுத்துறாரு. அது என்னது? குழுவுக்குறி. தங்களுடைய இவங்களுக்கு மட்டும்தான் வந்து என்ன செய்யும், அதனால புரிஞ்சு கொள்ள முடியும். அதுதான் என்னது? குழுவுக்குறி. இப்ப தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிறதுல என்ன போட்டிருக்கான் அப்படின்னு பாருங்க. இப்படியும் கூறலாம். எப்படியும் கூறலாம்? இடக்கரக்கல், மங்களம், குழுவுக்குறி மூன்றும் ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறைகளாகும். இடக்கரல், மங்களம், குழுவுக்குறி மூன்றும் ஒரு சொல்லுக்கு மாற்றாமல் ஒரு சொல்லுக்கு ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறைகள் ஆகும். நாகரீகம் கருதி மறைமுக குறிப்பிடுவதால் இதை இடைக்கரல் என்று சொல்லப்படும். இடக்கரல், மங்களம், குழுக்குறி மூன்றும் ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு ஒரு சொல்ல போடுறது. ஆனா இயல்பு வழக்குல அப்படி கிடையாது. இயல்பு வழக்குல ஒரு சொல்லுதான் முன்ன பின்ன வந்துரும், இலக்கணம் உடையது, இலக்கணம் இலக்கண போலியா மாறுது. அடுத்து என்னது? அடுத்து என்னவா இருக்கு? இலக்கணம் உடையது வந்து மருவா மாறுது அந்த சொல். ஆனா இங்க அப்படி கிடையாது. இந்த இடக்கரல், மங்களம், குழுவுக்குறி அப்படிங்கிற வார்த்தைகளை ஒரு சொல்லுக்கு பதிலாக இன்னொரு சொல்ல வந்து மாற்றாக போனதுதான் என்னது? தகுதி வழக்கு. தகுதிய வார்த்தைகளை போட்டு வழங்குறதுனால அது வந்து தகுதி வழக்கு. நாகரீகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுவது இடக்கரல், ஒரு நாகரீகத்தை கருதி. மங்களமற்ற சொற்களை மங்களம் மங்கள சொற்களாக மாற்றுவது என்னது? மங்களம். பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுவது குழுவுக்குறி. புரியுதா? ஒரு சொல்லுக்கு பொன் அப்படிங்கிற சொல்லுக்கு மாற்றாக பரி அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்துறது. அதே போல ஆஹ் இறந்தா செத்தார் அப்படிங்கிற சொல்லுக்கு மாற்றாக தூங்கினார் அப்படின்னு சொல்றது மங்களம். நாகரிகம் சொல்லி கடித்து ஆஹ் என்னது பாத்ரூம் போயிட்டு வந்தேன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக காலை கழுவி விட்டு வந்தேன் அப்படிங்கிற சொல்றது, அல்லது ஒன்றுக்கு இரண்டுக்கு போயிட்டு வந்தேன் அப்படிங்கிற சொல்றது. ஸோ இதெல்லாம் தான் என்னது? தகுதி வழக்கு அப்படின்னு சொல்றது. அடுத்து போலி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். போலி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். போலி அப்படின்னா என்னது? அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்றாரு ஔவையார். இது ஔவையார் வாக்கு. அறம் செய்ய விரும்பு. அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிறது என்னது? திருக்குறளுடைய அதிகாரம். திருவள்ளுவர் திருவள்ளுவர் எழுத நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள்ல அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிறதும் ஒரு அதிகாரம். சரியா? இத்தொடர்களில் அறம் அரண் ஆகிய ஓர் எழுத்து மாறி உள்ளது. அறம்னு இருக்கு, அரண்னு இருக்கு. சரியா? இங்க எம்மு, இங்க இன்னு. சோ ஆனால் பொருள் மாடவர் ரெண்டுமே நல்ல விஷயங்களை செய் அப்படின்னு தான் சொல்லுது. அறம் செய்ய விரும்புனா என்ன அர்த்தம்? நல்ல விஷயங்களை செய், அறம் சார்ந்த விஷயங்களை செய், நான் நியாயமான விஷயங்களை செய்யின்னு அர்த்தம். அதே போல நியாயமான விஷயங்களை நல்ல விஷயங்களை செய்ய விரும்புன்னு ஔவையார் சொல்றாரு. அதே போல திருவள்ளுவரும் அறன் வலியுறுத்தல், நல்ல விஷயங்களை செய்யறதை வலியுறுத்தி என்ன செய்யறாரு? ஒரு பத்து பாட்டை அதிகாரமா என்ன செஞ்சிருக்காரு, ஒரு அதிகாரத்துல எழுதி வச்சிருக்காரு. இப்ப அறமா இருக்கட்டும் அரணா இருக்கட்டும் ரெண்டும் நல்ல விஷயங்களை செய்யும் தான் சொல்லுது. ஆனா அதனுடைய வார்த்தைகளுடைய கடை எழுத்து வந்து என்ன செஞ்சிருக்கு, ஒண்ணு ஒண்ணு மாறுது. இதை தான் நம்ம என்ன சொல்றோம், போலின்னு சொல்றோம். இவ்வாறு சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு எழுத்திற்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து இடம்பெற்று வருவதுதான் போலி எனப்படும். போலி என்னும் சொல் போல இருத்தல் என்பதிலிருந்து தோன்றியது. போலி அப்படிங்கிறது என்னது, அது போல இருக்கும் அப்படிங்கிறதுல இருந்து தோன்றியதுதான் போலி அப்படிங்கிற சொல். புரிஞ்சுதா? அப்போ இந்த போலி அப்படிங்கிறது சொல்லினுடைய முதலில் வரும், இடையிலும் வரும், இறுதியிலும் வரும். நம்ம இப்ப பார்த்தது அறம் அரண்ல பார்த்தது என்ன, கடைசியில வருது. அறம் அரண்ல பார்த்தது கடைசியில வருது. ஆனா என்னதான் சொன்னாலும் அந்த வார்த்தை என்ன செய்யும், ஒரே மீனிங்கை தான் கொடுக்கும், ஒரே பொருளை தான் கொடுக்கும். அந்த இடத்த கவனிச்சுக்கிடணும். ஸோ இதை வந்து மூணு வகையா போட்டுருக்காங்க, பிரிக்கிறாங்க. எப்படி, முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. எழுத்து வந்து இடையில வர்றதை பொறுத்து வர்றதை பொறுத்து முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி அப்படின்னு மூணு வகையாக பிரிக்கிறாங்க. முதற்போலி அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பசல், பைசல், மஞ்சி, மைஞ்சி, மயல், மையல், எல்லாத்துக்கும் மீனிங் ஒண்ணுதான். பசல் பைசல் அப்படிங்கிறதும் மஞ்சு மைஞ்சி அப்படிங்கிறதும் மயல் மையல் அப்படிங்கிறது மையல் கொண்டது, மஞ்சு அப்படிங்கிறது என்னது, ஆஹ் அழகு அப்படிங்கிறது தான் சொல்லும். பசல் பைசல் அதுவும் என்னது, அழகு அப்படிங்கறதான் குறிச்சு வருது. எல்லாமே அழகு, அந்த செழிப்பு பொலிவு தான் குறிப்புது. ஆனா பொருள் மாறல. ஆனா என்ன மாறுது, முதல் எழுத்து வந்து செய்து மாறி வருது. இங்க பா அப்படிங்கிறது இங்க பையா மாறுது, அதான் முதற் போலி. இங்க மா அப்படிங்கிறது மையா மாறுது, இங்கேயும் மா அப்படிங்கிறது என்னவா மாறுது, மையா மாறுது. இதுதான் என்னது, முதற் போலி. பொருள் மாறுபடல, ஆனா முதல் எழுத்து மட்டும் மாறுபட்டு வருதுனால முதற் போலி. இடைப்போலி அப்படின்னா இடையில இருக்கக்கூடிய சொல் மட்டும் மாறி வரும், ஆனா பொருள் வந்து என்னது, வேறுபடாது. அமைச்சு அப்படிங்கிறது அமைச்சு அப்படிங்கிறது, இளஞ்சி அப்படிங்கிறது இளைஞ்சி அப்படிங்கிறது, அரையர் அப்படிங்கிறது அரையர் அப்படின்னு எழுதுறது. சரியா? அப்போ இடையில இருக்கக்கூடிய சொல் வந்து என்ன செய்யும், வேறுபட்டு வந்தால் அது இடைப்போலி, ஆனா பொருள் மாறாது. சரியா? அடுத்து கடைப்போலி அப்படின்னா என்னதுன்னா அகம், அகன், நிலம், நிலன், முகம், முகன், பந்தல், பந்தர், சாம்பல், சாம்பர், அப்புறம் அரண், அறம் அப்படிங்கிறதும் பார்த்தோம். கடைசியில் இருக்கக்கூடிய எழுத்து மட்டும் என்ன செய்யும், மாறி வரும். வரும் கடைசியில் எழுத்துக்கு மாறி வந்தும் பொருள் வந்து என்ன செய்யாது, மாறாது. புரிஞ்சுதா? பொருள் மாறாம வர்றதுதான் வந்து கடைப்போலி. அதே போல அக்ரிணை பெயர்களில் இறுதியில் நிற்கும் மகர எழுத்திற்கு பதிலாக நகரம் கடைப்போலியாக வரும். அக்ரிண அக்ரிணைகள், அதாவது அக்ரிணைகள் அப்படின்னா என்னது, ஐந்தறிவு ஜீவராசிகள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த ஐந்தறிவு ஜீவராசிகள், அப்ப ஐந்தறிவு இருக்கக்கூடிய அந்த ஐந்தறிவு அல்லது மனிதர்கள் தவிர்த்த பிற உயிருள்ள உயிரற்ற பொருட்கள் தான் அக்ரிணை. அது வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு முன்னாடி மகரம் வந்துச்சுன்னா நீங்க என்ன வரும், நகரம் வந்து என்ன செய்யும்? வரும். இடையில என்ன செய்யும்? கடைசியில மகரம் இருந்துச்சுன்னா என்ன செய்யும்? நகரம் வரும். இது நிலம். சரியா? அக்ரிணை தான். உயிருள்ள ஐந்தறிவு உயிருள்ள பொருட்களும் உயிரற்ற பொருட்களும் என்னது? அக்ரிணை அப்படிங்கிறத நம்ம செய்வோம், வகைப்படுத்துவோம். நிலம் அப்படிங்கிறதும் ஆஹ் ஒரு என்னது? அக்ரிணை தான். இப்ப இங்கு மகரம் வந்திருக்கு, அதனால இங்க என்ன வரும்? நகரம், நிலன் அப்படின்னு வந்திருக்கும். நிலன் அப்படின்னு வந்திருக்கும். புரியுதா? கடைப்போலியாக வருது. லகர எழுத்திற்கு பதிலாக ரகரம் வரும். இப்ப லா வந்துச்சு, கடைசியில லா வந்துச்சுன்னா என்ன வரும்? ரா வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது கடைப்பொழியில் இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன். அக்ரிணை பொருட்களுக்கு மட்டும்தான் உயிருள்ள உயிரற்ற ஐந்தறிவு உயிர் ஐந்தறிவு படைத்த இதுக்கும் தான் வந்து என்னது ஆஹ் அக்ரிணை அப்படின்னு. ஐந்தறிவு விலங்குகள் அப்படிங்கிறதும் அப்புறம் உயிரற்ற பொருட்களும் வந்து என்னது? அக்ரிணை என்று குறிப்பிடப்படும். இந்த அக்ரிணை பொருட்கள் கடைப்பொலியாக வரும் பொழுது இம் கடைசி எழுத்து இம் கடைசியில் இருக்கக்கூடிய இம்மு இன்னாக மாறும். இல்லு வந்து என்னவா மாறும்? இர்ராட்டு மாறும். அடுத்து முற்றுப்போலி அப்படின்னா என்னது? எழுத்து ஒட்டு மொத்தமாவே மாறும், ஆனா பொருள் மாறாது. எழுத்து ஒட்டு மொத்தமாவே மாறும், என்னவாகுது? பொருள் மாறாது. மூவகை போலிகள் மட்டுமன்றி வேறு ஒரு வகையிலும் போலியும் உண்டு. ஐந்து அப்படிங்கிறது அஞ்சு அப்படின்னு மாத்துறது. ஐந்து ஐந்து நாளும் அஞ்சுன்னு தான் என்ன குறிக்குது? அஞ்சு நாளும் அஞ்சுன்னு தான் குறிக்குது. பாருங்க, மொத்த மொத்தமா ஆ ஐ இந்து, இங்க ஆ இஞ்சு, இங்க இருக்க சொல்லும் இங்க இருக்க சொல்லும் ஆஹ் எழுத்து வித்தியாசமானது, ஆனா ரெண்டுமே ஒரே பொருள் குறிக்குது. அதாவது இது என்ன சொல்றோம்? முற்றுப்போலி அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சு என்னும் சொல் ஐந்து என்னும் சொல்லின் போலி வடிவம் ஆகும். புரிஞ்சுதா? இது வேறுபட்டு வருவதால், முற்றிலும் எழுத்துக்கள் வேறுபட்டு வருவதால் என்னது? முற்றுப்போலி. இவ்வாறு சொல்லின் இயல்பாக அமைந்த எழுத்துக்களுக்கு பதிலாக அனைத்தும் வேறுபட்டு பொருள் மாறாமல் வருவது என்னது? முற்றுப்போலி அப்படின்னு சொல்றாங்க. முதல் எழுத்து மட்டும் மாறி வந்தால் அது முதற்போலி, இடை எழுத்து மாறி வந்தால் இடைப்போலி, கடைசி எழுத்து மாறி வந்தால் கடைப்போலி, முற்றிலும் எழுத்துக்கள் மாறி வந்தால் ஆஹ் முற்றுப்போலி அப்படின்னு சொல்லுவோம். ஆனா என்னதான் எழுத்து மாறி வந்தாலும் பொருள்கள் என்ன செய்யாது? சொல்லினுடைய பொருள்கள் என்ன செய்யாது? மாறாது அப்படிங்கிறத உன்னுடைய இதுல வச்சுக்கோ. சோ இங்க கவனி, இது எக்ஸாம்பிள் பொறுத்துகையை பார்ப்போம். முதற்போலி அப்படிங்கிறது என்னது? முதற்போலி மைஞ்சு அப்படிங்கிறது, மஞ்சு அப்படிங்கிறது என்னவா மாச்சு? மைஞ்சு அப்படின்னு மாறிச்சு, அப்படிதானா? மஞ்சு அப்படி. அப்ப முதற்போலி அப்படிங்கிறது என்னது? மைஞ்சு. அடுத்து ஆஹ் முற்றுப்போலி அப்படிங்கிறது ஐந்து அப்படிங்கிறதா என்னவா மாச்சு? அஞ்சு அப்படின்னு முற்றிலுமா மாறிச்சு, அப்படிதானா? அப்போ முற்றுப்போலி அப்படிங்கிறது என்னது? முற்றுப்போலி அப்படிங்கிறது அந்த இதுல மூணு, சரியா? அஞ்சு முற்றுப்போலி. அதுபோல மைஞ்சு வந்து என்னது? முதற்போலி, சரியா? இது ரெண்டு.
அடுத்து வந்து இடைப்போலி, இடையில வரக்கூடிய எழுத்து அரையர். அரையர் அப்படிங்கிற சொல்லுதான் என்னவா வந்திருக்கு? அரையர் அப்படின்னு மாறி இருக்கு. சரியா? அப்ப இடைப்போலி. அப்ப கடைப்போலி என்னது? பந்தர். பந்தல் அப்படிங்கிற சொல் பந்தர் அப்படின்னு வந்திருக்கு, மாறி இருக்கு. இல்லை என்று இரா மாறி இருக்கு. கடைப்போலிகள்ல அக்ரிநிலையில வரக்கூடிய பொருட்கள் உயிர் உயிரில்ல அல்லது ஐந்தறிவு ஜீவராசிகள், உயிரற்ற அல்லது பொருட்கள் அல்லது ஐந்தறிவு ஜீவராசிகளை வச்சு வந்துச்சுன்னா, ஐந்தறிவு ஜீவராசிகளை வச்சு வந்துச்சுன்னா என்னது? அக்ரிநிலை வந்துச்சுன்னா கடைசி எழுத்து இல்லா இருந்தா இர்ரா மாறும், இம்மா இருந்தா என்னவா மாறும்? இன்னா மாறும் அப்படிங்கிற கண்டிஷனை பார்த்தோம். இப்ப பந்தர் அப்படிங்கிறது கடைப்போலி. ஸோ இனியும் போலிகளை பத்தி நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ்ல இருக்கக்கூடிய பேஸ்ட் அப்பான் கொஸ்டின்ஸ்ல உங்களுக்கு தெரியப்படுத்தணுமா? இன்னும் எலாபரேட்டடா போலியை பத்தி படிக்கணும். அதே போல உங்களுக்கு நம்ம இப்ப எடுத்த இயல்பு வழக்கு தகுதி வழக்கத்தை பத்தும் வித் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை வச்சு படிக்கணும், டீட்டெயில்டா படிக்கணும், வித் நிறைய எக்ஸாம்பிள்ஸோடி படிக்கணுமா? நம்ம ஹைடெக் அகாடமியை ஜாயின் பண்ணுங்க. நம்ம ஹைடெக் அகாடமியை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், எடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஹைடெக் அகாடமி ஆன்லைன் கிளாஸஸை டெய்லி நம்ம என்ன செய்யறோம்னா two hour six thirty to eight thirty அப்படிங்கிற பேசிஸ்ல ஈவினிங்ல எடுத்துட்டு இருக்கோம். நம்முடைய ஆஃப்லைன் கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் சென்னையினுடைய ஹெட் பிரான்ச் அகாடமியில நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம டிஎன்பிசியினுடைய புது பாடத்திட்டத்தின் அடிப்படையில பதினாறு புத்தகங்களை போட்டிருக்கோம். அதுல மூணு புத்தகங்கள் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில தமிழுக்காகவும், இரண்டு புத்தகங்கள் மேக்ஸ் அண்ட் ரீசனிங்காகவும் போட்டிருக்கோம். இப்ப எல்லாமே ஜிஎஸ் பிளஸ் இப்போ இருக்க வரக்கூடிய ஜூலையினுடைய குரூப் ஃபோர் எக்ஸாமிற்கான டெஸ்ட் பேப்பரையும் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். சிலபஸ் அடிப்படையில நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் போடுறோம். டெஸ்ட் வித் எக்ஸ்பிளனேஷன் நம்ம என்ன செய்யறோம், தெளிவாகவே கொடுக்கக்கூடிய முதல் அகாடமியாக என்ன இருக்கு, ஹைடெக் அகாடமி இருக்கு. சோ எங்களுடைய இணைந்து இந்த குரூப் ஃபோரினுடைய சிறந்த சிறப்புமிக்க அரசு அதிகாரியாக வருவதற்கு வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வகுப்புல உங்களை சந்திக்கிறேன். And bye from Shafi. நன்றி, வணக்கம்.